ஹாய் ஃப்ரெண்ட், வீட்டில் டைலர் மிஷின் இருக்குது, எனக்கு தையல் தெரியாதுன்னு சொல்லி கவலைப்படுறீங்களா? இன்னமுளுக்கு அந்த கவலையே விடுங்க. நம்ம முதல்ல வந்து டைலரிங்கில் முதல்ல கற்றுக்கணும். இந்த ஸ்டூடெண்ட்ஸுக்கு நான் சொல்லித்தரேன். முதல்ல வந்து ஒரு துணி எடுத்து நம்ம ஸ்ட்ரைட்டாக ஒரு கொஞ்சம் கொஞ்சம் கேப் விட்டு நம்ம கோடை போட்டுக்கலாம். கோடை போட்டுட்டு நம்ம அதுக்கு மேலே அந்த கோட்டுக்கு மேலே வரணும். கோட்டை விட்டு தள்ளி வராமல் கோட்டுக்கு மேலே வர மாதிரி நம்ம முதல்ல தையல் போட்டு பழகலாம். நல்லா அந்த ஓரங்கள் அந்த மாதிரி நிறையா போட்டு போட்டு பார்க்க பார்க்க உங்களுக்கு மிஷின் ப்ராக்டிஸும் வந்துடும். அதுக்கப்புறம் நீங்கள் நல்லாவும் தைக்கவும் ஆரம்பிச்சலாம். இந்த மாதிரி நீங்கள் பேசிக் இந்த பாருங்க, லைட்டாக கொஞ்சம் தள்ளி வந்திருக்கு, மற்ற எல்லாமே கரெக்டாக போட்டிருக்காங்க இந்த பாப்பா. இந்த மாதிரி நம்ம பண்ணும்போது நமக்கு வீட்டிலேருந்தே ஈஸியாக நம்மளாலையும் ஒரு ஏதாவது ஒன்று பண்ணலாம். மிஷின் இருக்குது, என்னால் தைக்க முடியலன்னு நினச்சா கூட இந்த மாதிரி தைக்கலாம். அப்புறம் அந்த பாக்ஸு போட்டு அந்த பாக்ஸில் தைக்கலாம். அதுக்கப்புறம் இந்த பாக்ஸில் கார்னரில் கரெக்டாக நிறுத்தி நிறுத்தி வர மாதிரி பார்த்துக்கணும். இந்த மாதிரி நம்ம வளைஞ்சி இந்த முக்கோண ஷேப்பு இந்த மாதிரிலாம் நம்ம பண்ணும்போது நம்ம சீக்கிரமே நம்ம தையல் மிஷினில் நிறையா தைக்க கற்றுக்கலாம். இந்த மாதிரி நிறுத்திட்டு நல்லா நிதானமாக பொறுமையாக நம்ம கற்றுக்கிறதுனால நம்ம நல்லா சீக்கிரமே கற்றுக்கலாம். இந்த மாதிரி விஷயத்துங்களை தையல் தெரியுது, ஏன்னா எனக்கு தைக்க முடியல இந்த மாதிரிலாம் சொல்லாமல் இந்த மாதிரி பண்ணிக்கலாம். இவங்க வந்து இந்த ஸ்டார்டிங்கில் வந்து கொஞ்சோண்டு மிஸ்டேக் தான், மற்றபடி எல்லாமே நல்லா இருந்து தைச்சிருக்காங்க பாப்பா. இப்போ வந்து இந்த முக்கோணம் மாதிரி சதுரமாக ஒரு கோடை போட்டு அதில் தைச்சி பார்க்கலாம் எப்படி வருது நமக்கு தையல்னு. அதில் ஸ்டார்டிங்கில் ஆரம்பித்து அது முக்கோணமாக நம்ம தைச்சி பார்க்கலாம். இப்போ தான் ஆரம்பிக்கிறாங்க. இந்த மாதிரி நம்ம ஒன்று ஒன்றா நம்ம இந்த மாதிரி கற்றுக்கும் போது நமக்கு சீக்கிரமே தையல் மிஷினில் நல்லா பழக்கம் வந்து மிஷினில் தைக்கிறதுக்கும் அந்த எக்ஸ்பீரியன்ஸும் நமக்கு நல்லா வரும் வேகமாக. இந்த மாதிரி தைக்கும் போது நம்ம வந்து துணியும் நம்ம வெளியிலேருந்து ஒரு ஆல்ட்ரேஷனு, ஒரு புடவை ஓரம் அடிக்கிறது, அப்புறம் இந்த ஓரம் தையல், இந்த மாதிரிலாம் நிறையா நம்ம தைக்க தைக்க நம்ம வந்து வெளிலேருந்து ஆல்ட்ரேஷன் துணியும் வாங்கி தைக்க ஆரம்பிச்சிடலாம். நம்மளாலையும் வீட்டில் இருந்துட்டு ஒரு நாலு காசு ஒரே ஏதோ ஒரு சம்பாதிக்கலாம். வீட்டில் மட்டும் மிஷின் வச்சுருந்தீங்கன்னா தயவு செஞ்சு அதை ஓரமாக மட்டும் போடாதீங்க, அதை வச்சு ஏதாவது பண்ணுங்கள். இந்த இவங்க போட்டுட்டாங்க. அடுத்து இந்த வளைவு, இந்த வளைஞ்சு போட்டால் அவ்வளோதான், நம்ம பக்காவாக டைலரிங் கற்றுக்கிட்டோன்னு அர்த்தம். இந்த மாதிரிலாம் நீங்களும் வீட்டில் மிஷின் இருந்தால் ட்ரை பண்ணுங்கள். மிஷினை ஓரமாக வைக்காதீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.